அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சயலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. அட்சயலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோடத்துல இன்னைக்கு நம்ம வந்து ராகு கேதுகளின் பயிற்சிகளை பத்தி பார்க்க போறோம். 30/5/2025 நம்முடைய ராகு கேது பாவங்கள் வந்து நம்மளுடைய மீனம் அப்படிங்கிற இடத்துல இருந்து கும்பம் அப்படிங்கிற இடத்துக்கு வந்து பயிற்சி ஆகுறாங்க. சரிங்களா? இதுல இருக்கிற நம்மளை வந்து பிளஸ் மைனஸ்களை பார்க்க போறோம். பொதுவாக பிறப்பு கால லக்னம் எதுவானாலும் இருக்கட்டுங்க, இன்றைய வயதின் லக்னம் அட்சய லக்னம் அப்படிங்கிறது நம்மளுடைய மீனமாக போகின்றவர்களுக்கான பதிவு இது. சரிங்களா? நம்ம 70 வயசா இருக்கலாம், 60 வயசா இருக்கலாம், 30 வயசா இருக்கலாம், 20 வயசு பையனா கூட இருக்கலாம். சரிங்களா? யாரா இருந்தாலும் சரி, அவருடைய வயதின் ஓட்டத்துக்கு தக்க வயதின் லக்னம் அப்படிங்கிற அட்சய லக்னம் மீனமாக போகிறவர்களுக்கான ராகுகேது பயிற்சி பலன்கள் இது. சரிங்களா? பார்ப்போமா? பொதுவா மீனம் அப்படின்னு வரும் பொழுது, சரிங்களா, இந்த மீன் அட்சலக்கணத்திற்கு 6ஆம் அதிபதி யாருன்னா சூரியன். பொதுவாக நம்முடைய மீனம் அட்சலக்கணத்திற்கும் நம்முடைய மகர அட்சலக்கணத்திற்கும் இந்த சூரியன் அப்படிங்கிறவர் வந்து மீனத்திற்கு 6ஆகவும் மகரத்திற்கு 8ஆகவும் வருவார். அப்போனா பொதுவா சூரியன் அப்படிங்கிறவர் 6ஆம் அதிபதியாகவோ 8ஆம் அதிபதியாகவோ இருந்தாங்கன்னா அந்த லக்னத்தை கடந்து செல்கின்ற வரைக்கும் ஒரு சில பிரச்சனைகள் வந்து நம்ம ஆட்படுவோம். இது ஒரு முதல் பாயிண்ட். சரிங்களா? இன்று கோச்சாரத்துல பார்த்தீங்கன்னா நம்முடைய ராகு பகவான் வந்து எங்க வர்றாங்கன்னா மீனத்துல இருந்து நம்முடைய கும்பத்துக்கு வர்றாங்க. கேது பகவான் கன்னில இருந்து இங்க நம்ம சிம்மத்துக்கு வர்றாங்க. அப்பனா இந்த அட்சலக்கணத்திற்கு 12ஆம் வீடு அப்படிங்கிற இடத்துல ராகு பகவானும் 6ஆம் வீடு அப்படிங்கிற இடத்துல கேது பகவானும் வர்றாங்க. சரிங்களா? அப்படி இருக்கிறனால பொதுவாகவே மீன அட்சலக்கணம் ஆரம்பிச்ச உடனே யாரா இருந்தாலும் கடன் வாங்கிடுவாங்க. ஏன்னா 6ஆம் அதிபதி சூரியன் அப்படின்னா கடன் தன்மைக்கு ஆட்பட்டுருவாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இதுல வர்ற ரேவதி நட்சத்திரம் இயங்கும் பொழுது யாரா இருந்தாலும் சரி கண்டிப்பான முறையில் ஒரு இடம் வாங்கிடுவாங்க, கட்டடம் கட்டிடுவாங்க. எப்படி? கடன் பட்டு வாங்கிடுவாங்க. அரசு சார்ந்த வங்கிகள்ல கடன் படுவாங்க அப்படின்னு புரியணும். இப்படி இருக்கும் பொழுது ராகு பகவான் இங்க வர்றாங்க அப்படின்னா ராகு கேதுவோட பயிற்சிகள் 100% இயங்கும். அது எப்படி இயங்கும்னா விரயங்களை கொடுக்கும் அப்படின்னு புரியணும். அப்படின்னா ராகு பகவான் 12ஆம் வீட்டுல இருக்கிறனால அதீதமான விரயங்களை கொடுப்பாங்க. கேது கடன்களை உருவாக்குவாரு அப்படின்னு உணர்றோம். பொதுவா 12 அப்படிங்கிறது இடது கண்ணுங்க. ராகு அப்படின்னா காற்றுக்கு சொந்தக்காரருங்க. அப்படிங்க என்ன நடக்கும் அப்படின்னா வண்டி வாகனங்களை போகும்பொழுது ஒரு கண்ணாடி நம்ம போட்டுக்கணும். அப்படி போடணும்னா ஒரு சின்ன சின்ன தூசிகள் கண்ணில் பட்டு இடது கண் சார்ந்த பிரச்சனைகள் வரும் அப்படின்னு புரியணும். ராகு அப்படின்னா சர்ப்ப கிரகம் அப்படி இருக்கனால காலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செருப்பு கண்டிப்பா நல்லதாக போட்டுக்கிடணும். புது வகையாக இருக்கிற விலை கூடின செருப்பு போட்டுக்கணும். இவங்களுக்கு காலில் என்ன ஆகும்னா செருப்பு கடிக்கிறதும்பாங்க பார்த்தீங்களா, எந்த செருப்பு போட்டாலும் காலை போய் கடிக்கும். சரிங்களா? இந்த தன்மை உண்டு. அதே தருணத்துல பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கூர்மையான சிறு குச்சி போல இருக்கிற ஒரு சிறு பொருளை வந்து காலில் குத்தும். ஏன்னா பல் அப்படின்னு அமைப்பு, குத்துதல் அப்படின்னு வந்து ராகுவோட காரகத்துவம். சரிங்களா? அப்படின்னா சின்ன சின்ன ஒரு விஷயமா இருந்தாலும் காலை வந்து கவனமாக பார்த்துக்கணும் அப்படின்னு வந்து நீங்க உணர்ந்து கொள்ளணும். சரிங்களா? அப்புறம் இடது கண்ணு, கால், பாதம் ரொம்ப கவனமாக ஹேண்டில் பண்ணணும். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா கோச்சாரத்துல நம்மளுடைய சனி பகவான் அப்படிங்கிறவங்க இப்ப கும்பத்துல இருக்கிறாங்க. இவங்க எங்க போறாங்க? லக்னத்துக்கு வர்றாங்க. இவங்க யாரு? 11, 12 விரையாதிபதி. இதையும் புரிஞ்சுக்கணும். அப்படின்னா விரயங்கள் ஜாதகரை நோக்கி வருகின்றன அப்படிங்கிறத உணர்ந்துக்கணும். சரிங்களா? இப்படி இருக்கும் பொழுது 12ஆம் இடத்துல ராகு இருக்கிறனால ஒரு சில நபர்களுக்கு சுய ஜாதகத்தின் அடிப்படையில வெளியூர் பயணங்கள், வெளிநாட்டு பயணங்கள் இப்படி ஏதாவது ஒரு அமைப்பு வந்ததுன்னா அதை நீங்க ஏற்படுத்திக்கிறணும். ஏன்னா 12ல ராகு இருக்காரு, விரையாதிபதியா இருக்கிற சனி பகவான் லக்னத்துக்கு வர்றாரு. சரிங்களா? அப்புறம் நம்ம விரயங்களை மேற்கொள்ளணும் அப்படிங்கிற தன்மை ஜாதகருக்கு ஆட்படுது அப்படின்னு உணர்ந்துக்கணும். இப்படி இருக்கும் பொழுது 3ஆம் இடம் அப்படிங்கிற இந்த ஸ்தானத்திற்கு ராகுவான் வந்து 10ஆம் இடத்துக்கு வர்றாரு. இங்கிருந்து இப்படி ஒண்ணுன்னா இது வந்து 10ன்னு ஆயிடும். அப்புறம் நாம் இளைய சகோதர சகோதரிகள் சார்ந்து, புதிதாக திருமணம் முடிச்சவங்களுக்கு மாமனார் சார்ந்து, கணவனின் அப்பா சார்ந்து ஒரு சில அழுத்தங்கள் வரும் அப்படிங்கிறதும், போட்டித் தேர்வு சார்ந்த விஷயங்களை வெற்றி அடைய முடியாது அப்படின்னு வந்து நம்ம சொல்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 5 அப்படிங்கிற தன்னுடைய மூத்த குழந்தை சார்ந்த விஷயங்கள்ல இது 5க்கு 8 ஆயிடும் அப்படிங்கிறனால குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல கருத்து வேறுபாடு வரும். எதை பத்தி? நாம் செய்கின்ற விரயங்கள், முதலீடுகள் நம்ம பையனுக்கு பிடிக்காது. ஏமா அப்படி வாங்குற சம்பளத்துல 90% வட்டி கட்டிட்டே இருக்கிற, என்னதான் செய்ய போற அப்படின்னு நம்ம குழந்தை நம்மளை பார்த்து கேள்வி கேட்கின்ற காலம் இது. கவனமாக இருக்கணும். 7 அப்படிங்கிற கணவன் ஸ்தானத்திற்கு, 7 அப்படிங்கிற இரண்டாவது பிள்ளை ஸ்தானத்திற்கு அட்சலக்கணத்துக்கு 12ல ராகுனால இந்த இரண்டாவது குழந்தையும் கணவரும் கொஞ்சம் விலகி விலகி இருப்பாங்க அப்படிங்கிறத உணரணும். எப்படி? அதாவது ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து ஜோடியா எங்கேயும் போக முடியாது, கொஞ்சம் பிரிதல் இருக்கும், வேலை நிமித்தம் கொஞ்சம் வந்து விலகி விலகி இருக்கிற மாதிரியான தன்மைக்கு ஆட்படுவாங்க அப்படின்னு புரியணும். சரிங்களா? இப்படி இருக்கும் பொழுது இந்த அட்சலக்கணத்திற்கு 6ஆம் இடத்துல கேதுவான் இருக்கனால அதீதமான வயிறு வலி, கேதுனா சுருக்குதல், விட்டு விட்டு பிடித்தல் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அப்புறம் என்ன ஆயிடும்? உஷ்ணம், சூரியனுடைய வீடு, அதீத உஷ்ணத்தின் காரணமாக 6ங்கிறது அடிவயிறு. அப்புறம் அடிவயிறுல வலி வந்து பயங்கரமா சுருக்கு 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 வலிக்கும், விட்டு விட்டு வலிக்குது அப்படின்னு சொல்லுவாங்களா, இந்த ட்ரபிள் வரும். கிறிஸ்தவர்கள்ட்ட கவனமா இருக்கணும். கடன் வாங்கணுங்கிற தன்மை உண்டு. கேதுன்னா சிறு பணம், சின்ன சின்னதா சின்ன சின்னதா சின்ன சின்னதா வாங்கிக்கிட்டே இருப்பாங்க. ஏன் வாங்குறாங்கன்னு தெரியாது. கடன் வந்து சிறுக சிறுக வந்துகிட்டே இருக்கும். அந்த பணம் ஃபுல்லா எப்படி ஆகும்? பெரிய லெவல்ல செலவாடும். 12ங்க ராகு, 12ல் ராகு, ராகுன்னா பெரிய விரயம். சின்ன சின்னதா வாங்குற பணம் பெருசு பெருசா மொத்த மொத்தமாக நம்ம செலவழிச்சிருவோம். எப்படி இன்னைக்கு ஒரு 50,000 கொடுங்கன்னு ஒரு ஆள்கிட்ட வாங்கினா 49,000 செலவழிச்சு முடிஞ்சு 1000 ரூபாய் மிச்சம் கையில இருக்கும். அந்த 1000 ரூபாயும் செலவாயிடும். அப்புறம் விரயங்கள் போகும் பொழுது பெரிதாகவும், கடன் வாங்கும் பொழுது சின்ன சின்ன அமௌண்டா வரும் அப்படிங்கிறத வந்து நீங்க உணர்ந்துக்கணும். சரிங்களா? இப்படி இருக்கும் பொழுது கேது பகவான் 7ஆம் இடத்திற்கு 12ஆம் வீட்டுல இருப்பதனால கணவன் மனைவி இரண்டாவது குழந்தை சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் விலகித்தான் இருக்கணும் அப்படிங்கிறதும், கணவன் மனைவி புரிதல் கொஞ்சம் கம்மியா இருக்கும் அப்படிங்கிறத உணர்ந்துக்கணும். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேது பகவான் இந்த 6ஆம் வீட்டுல இருக்கனால இது வந்து 11 அப்படிங்கிற லாபங்கள், மகிழ்ச்சிகள், மூத்த சகோதர சகோதரிகள் இந்த ஸ்தானத்திற்கு 8ஆம் இடம். இங்க இருந்து 1 நின்னா இது எப்படி ரவுண்டா வந்தா 8ன்னு வந்துடும். அப்படின்னா இந்த கேது பகவான் நம்முடைய லாபங்கள், மகிழ்ச்சிகள், ப்ரொமோஷன்களை தடுப்பார் அப்படின்னு உணரணும். எப்படி அப்படின்னா கணவன் மனைவி அப்படிங்கிற புரிந்துணர்வு, குழந்தைகள் சார்ந்த புரிந்துணர்வு, இளைய சகோதர சகோதரிகள் சார்ந்த புரிந்துணர்வு, மூத்த சகோதர சகோதரிகள் சார்ந்த புரிந்துணர்வு, கணவன் மனைவி சொன்னோமா, இப்படிப்பட்ட ஒரு சில விஷயங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா இங்க வந்து ஒரு கேள்விக்குறியாக வந்துவிடுகிறது. ஏற்கனவே எப்படி இருக்கு? மீன அட்சலக்கணம் ஆரம்பிக்கிறப்ப 6ஆம் அதிபதி சூரியன், 8ஆம் அதிபதி சுக்கிரன், இந்த ரெண்டு பேருமே ஒன்னா ஜோடியா சுத்துறவங்க கோச்சாரத்துல. சூரியன், புதன், சுக்கிரன் எல்லாருமே பாருங்க ஒண்ணு போல போய்கிட்டு இருப்பாங்க. அப்பனா இவங்களுக்கு வந்து பிரச்சனைகள் அப்படிங்கிறது எப்பயுமே இருக்கும் கோச்சார நகர்வின்படி. இப்ப என்ன நடக்குது? 1.5 ஆண்டு காலங்கள் வந்து ராகு பகவான் 12ல வந்துடுறாங்க, 6ல கேது வந்துடுறாரு. இது போக விரையாதிபதியா இருக்கின்ற நம்மளுடைய சனி பகவான் லக்கணத்துக்கு வந்துடுறாங்க கோச்சாரத்துல. 2.5 ஆண்டு காலங்கள் 29/3/2025க்கு அப்புறம் இங்க வந்துடுறாங்க சனி பகவான். கோச்சார குரு பகவான் எங்க இருக்கிறாங்கன்னா 10ஆம் அதிபதியாக இருந்து 1/10க்கு ஆதிபத்தியம் பெற்ற குருவாக இருந்து இவர் 14/5/2025 வரைக்கும் இங்க இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்க வர்றாங்க. அப்படின்னா என்ன நடந்துரும்னா 10ங்கிற அழுத்தங்கள், 4 அப்படிங்கிற சொத்து சுகங்கள் மூலமாக அதிகமான அழுத்தங்கள் வந்து உணரப்படும். எப்படி முதல்ல ஒரு சொத்து வாங்குறதுக்காக தான் கடன் வாங்கினாங்க, அந்த கடன் தாங்க இப்ப எனக்கு பிரச்சனையா இருக்குதுங்க, ஒரு விடுதலமே இல்லையா அப்படின்னு புலம்ப மாதிரி வந்துடும். அப்படின்னா மீனாட்சிலங்கரம் கொண்டவங்க ஒரு கடன் வாங்கும் பொழுது கடன் இது தேவையா, பிளஸ் மைனஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அப்படிம்பாங்க. பிகாம் படிக்கும் பொழுது ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்னு ஒரு ரிப்போர்ட் கொடுப்பாங்க. அது என்ன ரிப்போர்ட்னா இதுல இருக்க பிளஸ் மைனஸ் வந்து ஆராயாது. கடன் வேணும் அப்படிங்கிறதுக்கு பாயிண்ட் எழுதணும், கடன் வேண்டாங்கிறதுக்கு ஒரு பாயிண்ட் எழுதணும், இந்த கடனை எப்படி அடைக்க முடியுங்கிறதுக்கு ஒரு பாயிண்ட் எழுதணும். நம்ம தான் எழுதணும். ஒரு ஆள்கிட்ட போய் கடன் வாங்க போறேன் அப்படின்னா இந்த கடன் எனக்கு தேவையா அப்படிங்கிறதுக்கு ஒரு பாயிண்ட் எழுதணும். எதற்காக இந்த கடன் தேவை, இந்த கடனை வந்து எப்படி அடைக்க முடியும் அப்படிங்கிறதுக்கான வழிமுறைகள், இந்த கடன் இல்லாம தப்பிப்பதற்கு எப்படி அப்படின்னு ஒரு 3 கோடு போட்டு நீங்க எழுதணும். சுய பரிசோதனைன்னு சொல்லுவாங்க. அப்படி எடுத்துக்கிட்டு எந்த ஒரு சில நல்லா இருக்கும். ஒருவேளை நாம் வந்து ஒரு கடன் வாங்க போறோம், அது வந்து எதிர்காலத்திற்கான திட்டமிடுதல். 12 அப்படிங்கிறது சேமிப்பு, எதிர்காலத்திற்கான திட்டமிடுதல் அப்படின்னு நம்முடைய ஆசிரியர் ஒரு போடுமுத்தையே சொல்லுவாங்க. அப்பனா நான் வந்து செலவழிக்க ரெடியா இருக்கேங்க, கடன் வாங்க ரெடியா இருக்கேங்க, சொத்து சுகத்தின் மேலதான் நான் டம்ப் பண்றேன், ஒரு பில்டிங் கட்டுறேன், ஒரு சொத்தின் மேலதான் நான் வந்து அதை முதலீடாக பண்றேன் அப்படின்னா உங்களுக்கு பாதிக்காதுங்க. சரிங்களா? ஒரு கடன், அந்த கடனுக்கு வட்டி கேட்டேன், அந்த வட்டி கட்டுறதுக்கு திரும்ப ஒரு கடன், இப்படி பெருகிருச்சு அப்படின்னா அது கடைசியில் எங்க போய் நிற்கும்? கோச்சார குருங்க நாளுக்கு வந்தானே சொத்துக்கள் சார்ந்த அழுத்தங்கள் போய் நின்றோம்.
மனசை போட்டு அழுத்தும். சும்மா இருந்த இடத்த வீடை கட்டிட்டேன், வீடை கட்டிட்டு கடன் வாங்கினேன், அந்த கடனுக்கு வட்டி கட்டுறதுக்கு திரும்ப ஒரு கடன் வாங்கினேன், இப்படியே பெரியிருச்சு. இப்போ நான் சொத்தை என்ன செய்யணும்னு தெரியல, கடனை என்ன செய்யணும்னு தெரியல அப்படின்னு முழிக்கிற காலமாக மீன அட்சலக்கணம் கொண்டவங்களுக்கு வந்துடும். சரிங்களா? அப்படின்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். சரிங்களா? அப்படின்னா எதிலையும் எப்பவும் கவனமாக இருக்கணும். அப்புறம் இதுல இருந்து தற்காத்துக்கிறதுக்கு என்னங்க வழி? எப்படி சனி பகவான் சரியில்லைன்ட்டோம், குரு பகவானும் நாளுக்கு வராருன்னு சொல்லிட்டோம், இப்போ ராகு கேதுகளை பார்க்குறோம். அப்படின்னா ஏற்கனவே சனி பகவான் சம்பந்தமான வீடியோஸ் வந்து நம்ம சேனல்ல இருக்கு. மீன அட்சலக்கணம் கொண்டவங்களுக்கான சனி பயிற்சி பலன் போட்டிருக்கோம். அந்த வீடியோ கிளிப்பிங்ஸை போய் பார்த்து அதில் உள்ள ரெமடியை பார்த்துக்கோங்க. சரிங்களா? இப்போ அட் பர்சன்ட்ல ராகு கேதுக்கள் அப்படின்னா ராகு 12 லக்கணால செருப்பு போடாமல் எங்கேயும் போகாதீங்க. சரிங்களா? கண்டிப்பாக செருப்பு போடுங்க. செருப்பு யாருக்காவது தான தர்மங்கள் வாங்கி கொடுங்க. சரிங்களா? மூங்கில் மரங்களுக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு தண்ணி ஊற்றுங்க. சரிங்களா? ராகு கேது அப்படிங்கிறது சின்ன சின்ன பூச்சினங்களும் கவர் ஆயிடுவாங்க. அப்படின்னா சின்ன சின்ன பூச்சினங்களால் எடுத்து வரப்படுகின்ற தேன், இதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த ராகு கேதுகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அபிஷேகத்துக்கு கொடுங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெட்டி வேறு, தர்பை புல் இப்படிப்பட்ட பொருளையும் தேனையும் நம்ம வந்து என்ன பண்ணலாமா, இப்போ யாகங்கள் நிறைய நடக்கும். ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி, குரு பயிற்சிம்பாங்க. அதுக்கு வந்து சமர்ப்பணம் பண்ணுங்க. அப்படி பண்ணும் பொழுது நமக்கு வருகின்ற பிரச்சனை வந்து தடுக்கப்படும். உங்களுக்கு ரொம்ப மன குழப்பமா இருக்கா, பக்கத்துக்கு ஏதாவது ஒரு சர்ச்சில் போய் ஒரு மொட்டையை போடுங்க. கொஞ்சம் கூட யோசிக்காதீங்க. ஏதாவது ஒரு சர்ச்சில் போய் மெழுகுவர்த்தி வாங்கி கொடுத்து அங்கே வந்து அந்த மெழுகுவர்த்தி பொருத்தி சாமி கும்பிட்டுவாங்க. நமக்கு வந்து இறைவன் ஒருவனே அப்படின்னு தான் சொல்றாங்க. சரிங்களா? அதனால ஏகன் அநேகன், ஏகன் அநேகன் அப்படின்னு நம்ம சிவபுராணத்தை சொல்றாங்க. ஒருத்தன் தான் பல உருவத்துல பல பேர்ல இருக்கிறாங்க. அப்படின்னா இறைவனை வழிபடுவோம், கஷ்டத்தை மீண்டு வரும். அப்படின்னா ராகு கால பூஜைகள் அப்படி இருக்கும் பொழுது சனிக்கிழமையில வர ராகு காலமும் ஞாயிற்றுக்கிழமையில வர ராகு காலத்திலையும், இது வந்து சூரியன் வீடு ஞாயிற்றுக்கிழமை, இது சனிக்கிழமை அப்படிங்கனால இந்த ரெண்டு கிழமை ஏதாவது உங்களுக்கு ஒரு நாள் செலக்டபிளாக இருக்கா அப்படின்னு தேர்ந்தெடுத்துக்கிட்டு அந்த தினங்கள்ல போய் ராகு கேதுக்கள் இருவருக்குமே அபிஷேகத்திற்கு தேன் வாங்கி கொடுத்துட்டே வாங்க. இப்ப நம்ம என்ன சொல்றோம், சனி சரியில்லை குரு சரியில்லைன்னு சொல்றோம். செய்யறதுன்னு முடிவாயிருச்சு. கூட கொஞ்சம் தேனை வாங்கி 9 நவ கிரகங்களுக்கும் நவ நாயகர்களுக்கும் அபிஷேகத்துக்கு தேன் வாங்கி கொடுத்துருங்க. நீங்க போறப்பதான் அபிஷேகம் பண்ணல, எப்பனாலும் பண்ணிட்டு போறாங்க. தேனை வாங்கி கையில கொடுத்துருங்க. நல்லா சுத்தமான தரமானதா கொடுங்க. அப்படி கொடுக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையும் தித்திப்பானதாக, எதிர்காலத்திற்கான முதலீடாக நாம் வாங்குகின்ற கடன்கள், நாம் எதிர்கொள்கின்ற பிரச்சனைகள் அனைத்துமே ஒரு சுப முதலீடாக பிற்கால எதிர்கால சந்ததிக்கு உதவி புரிகிற போல, நம்மளுடைய சந்ததிக்கு உதவி பண்ணுவது போல மாறும். அப்ப நம்ம எங்க என்ன புரிஞ்சுக்கணும், மூத்த பிள்ளை, ரெண்டாவது பிள்ளை, கணவன், நம்ம அப்படின்னு அந்த குடும்பம் அப்படிங்கிற அந்த வட்டத்துல இருக்கிற உறவு முறைகள், மூத்த சகோதர சகோதரி, இளைய சகோதர சகோதரி, மாமனார், அப்படி எல்லாம் அங்கே கவர் ஆயிடுது. அப்படிங்கிறனால மொத்தத்துக்கு பார்த்தீங்கன்னா பிரச்சனைகளை வந்து அப்படி நெக்கு பாயிண்ட நிற்கிது அப்படிங்கிற புரிஞ்சுக்கணும். அப்புறம் இதுக்கு மொத்த சால்வேஷன் என்ன, தேனுங்க, இவ்வளவுதாங்க. சரிங்களா? இப்படி எளிய முறை பரிகாரமாக நம்மளுக்கு பரிந்துரை செய்த நமது ஆசிரியர் உயர்திரு பௌடமுத்தியாகும். இப்படி எளிய வித்தைகள், இந்த கிரகம் இந்த இடத்துல போதியா, இதை செஞ்சா சரியா இருமையா, கவலைப்படாதீங்க, எல்லாம் உங்க எதிர்காலத்துக்கான திட்டமிடல் தான், ஏன் ஏன் வருத்தப்படணும் அப்படின்னு சொல்லுகின்ற எங்களுடைய ஆசிரியர் உயர்திரு பௌடமுத்தியாகும் அவர் வழிச்செல்லுமாகும். வழக்கம் போல நம்ம நன்றி சொல்லுவோம். நம்ம சேனலாக இப்படி கொஞ்சம் சிம்பிள் வீடியோஸ் வரும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது வந்து பொது பலன் இருந்தாலும் கோச்சாரம் பெர்ஃபெக்டா அடிக்கும். எப்படி சுயஜாதத்தையும் கம்பேர் பண்ணிக்கணும், கோச்சாரமும் பலன் கொடுக்கும். எல்லாரும் என்ன நினைச்சிருவீங்க, சுயஜாதகம் பார்த்தா போதும், கோச்சாரம் ஒரு 10% தானே அப்படின்னு நினைக்கிறதுக்கு பதிலாக இதற்கும் முக்கியத்துவம் கொடுங்க அப்படின்னு நம்ம கேட்டுக்கணும். சரிங்களா? ரெண்டையும் கம்பேர் பண்ணிட்டே வாங்க. சுயஜாதத்துல நம்ம கிரகம் நல்லா இருக்கு, கோச்சாரத்துல இப்படி இருக்குது, பரிகாரங்கள் இப்படி பண்ணுவோம். அப்ப நீங்க பண்ண ஒரு ஸ்டெப் முன்னேறினீங்கன்னா படிக்கட்டு இருக்குங்க, ஸ்டெப்ஸ் இருக்கு. இந்த ஸ்டெப்ல இருந்து இந்த ஸ்டெப் ஏறினாதாங்க அடுத்த ஸ்டெப் போக முடியும். இதுல ஏறினாலும் அடுத்த ஸ்டெப், இப்படியே வாழ்க்கையில முன்னேற முடியும். அப்ப நம்ம வந்து எடுத்து வைக்கணும் ஒவ்வொரு ஸ்டெப்பு. சரிங்களா? 12இல் ராகு இருப்பதனால உறக்கமே வராதுங்க. சரிங்களா? கெட்ட கெட்ட கனவுகளா வருங்க. அதற்காகவாது நீங்க பக்கத்துல கோயிலில் போய் தேன் வாங்கி அபிஷேகத்தை கொடுங்க. கொடுத்தீங்கன்னா ஆழ்நிலை உறக்கம் வரும். சரிங்களா? அப்ப நம்ம வேலையின் தன்மையை நம்ம எப்படி மாத்திக்கலாம் அப்படின்னா, பகல்ல தோணுன்னா கொஞ்சம் உறங்கிக்கோங்க, இரவுல கூடுதலாக வேலை பாருங்க. அதாவது இரவு 8 மணி 9 மணிக்கு நீங்க உறங்க போறீங்க அப்படின்னா அப்படி போகாதீங்க. இரவு 2 மணி 3 மணிக்கு வேலை பார்க்குற மாதிரி வேலையின் தன்மையை மாத்திக்கோங்க. பகல்ல ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. குறிப்பா அந்த 1.5 ஆண்டு காலங்கள் கொஞ்சம் உறக்கத்தை விட்டு கொடுக்கணும்னு இருக்குது. சரிங்களா? அப்படின்னா உறக்கத்திற்காக மாற்றி வேலையின் தன்மையை மாற்றி அமைச்சுக்கிட்டீங்கன்னா கூட உங்களுக்கு வந்து கொஞ்சம் நல்லது நடக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அப்படின்னா உறக்கமின்மை குறையும் பொழுது இயற்கையாகவே எல்லாருக்குமே தலைவலிக்கும். சரிங்களா? ஏற்கனவே பாருங்க, கோச்சார சூரியன் 6ஆம் அதிபதியாக இருந்து இப்ப லக்னத்துல இருக்கிறாரு. சரிங்களா? எல்லாருடைய ஜாதகத்துல சூரியன் எங்கனாலும் இருக்கட்டுங்க, மீன அட்சலக்கணம் கொண்டவங்களுக்கு இந்த பங்குனி மாசம் பிறந்ததுல இருந்து தலைவலிக்காத ஆள் யாரும் இருக்காதுங்க. கீழே கமெண்ட்ல போடுங்க. அப்படின்னா கோச்சாரம் எவ்வளவு பெர்ஃபெக்டா இருக்குன்னு சொல்ல முடியும். சரிங்களா? அப்படி இருக்கிறனால உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் அப்படிங்கிறத வந்து மீன் அட்சலக்கணம் கொண்டவங்க சமாளிச்சு தான் போகணும் அப்படிங்கிறது வந்து விதி. எது விதி? அப்படி இருக்கனால அனைவரும் நல்லா இருப்போம். இப்ப பாத்தீங்கன்னா கீழே வந்து இப்படி தன் முதல்ல இப்படி தன்னாலே சாட்டை வச்சு அடிக்கிற ஒரு தொழிலாளி கீழே நிற்கிறாங்க. எங்க வீட்டுக்கு வெளியில சத்தம் சட்டம் கட்டிச்சா இப்படிப்பட்ட தொழிலாளிகளுக்கு உதவி பண்ணது கூட ராகு கேதுக்கான பரிகாரம் தான். ஏன் நீளமான ஒரு பொருளை வச்சு அப்படி சடால்னு அடிக்கிறாரு. அதனுடைய மோனா பார்த்தீங்கன்னா சுருக்கலாக இருக்கும். எப்படி மோனா வந்து சுருக்கி இருக்கும். சாட்டையால் அடிப்பாங்களா அந்த தொழிலாளி. இப்போ கீழே சத்தம் கேட்குதா? சலங்க சத்தம், காலில் சலங்க வச்சுட்டு அப்படி அடிக்கிறதுக்கு போய்கிட்டு இருக்காங்க. ஒரு வீடா போய் ஒரு காணிக்கை வாங்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு உதவி பண்ற கூட நல்ல விஷயம் தான். சரிங்களா? நம்ம சேனல் அப்படி கொஞ்சம் சிம்பிள் வீடியோ சொல்றோம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.